Hey guys, welcome back to our channel. Today என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மும்பை ஸ்ட்ரீட் ஃபுட் தான் பார்க்க போகிறோம். ஃபேமஸான ஒரு ஃபுட்டுங்க. ஆமாங்க, பாவ் பஜ்ஜி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு தக்காளி இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கேப்சிகம், ஒரு ஆனியன் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக காலிஃப்ளவரை வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு பவுலில் பட்டாணியை வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் எடுத்துக்கலாம். பட்டர், லெமன், பாவ் பாஜி மசாலா இதை வீட்லேயும் செய்யலாம், இல்லைன்னா கடையில் கூட வாங்கிக்கலாம். தேவையான அளவு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகம் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கர் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் கே காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரை வேக வச்சு சேருங்கங்க, இல்லைன்னா உள்ளே புழு இருக்கிறதுலாம் தெரியாது. காலிஃப்ளவர் சேர்த்ததுக்கு அப்புறமா கேப்சிகத்தை சேர்த்துக்கோங்க, கொடமிளகாயை. கொடமிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் ஊற வச்ச பட்டாணியும் உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் கேரட் சேர்க்கனா கூட சேர்த்துக்கலாம், நான் கேரட் இன்றைக்கி சேர்க்கலை. சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்க்கணும். சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். ஊற்றிட்டு நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோங்க. நான் வந்து அஞ்சுலேருந்து ஆறு விசில் நல்லா குழைய வச்சு எடுக்கிறேன். அந்த மாதிரி செஞ்சால் தான் நல்லா இருக்குங்க. நல்லா குழைய வச்சு எடுங்க. அதனால் இப்போ ஆறு விசிலுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நல்லா ஒரு மேஷர் வச்சு மசிச்சு எடுத்துக்கோங்க. தனியாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. பேன் நல்லா சூடானதும் பட்டர் விட்டுக்கோங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா சீரகம் சேர்க்கணும். பட்டர் மெல்ட் ஆயிருச்சு. இப்போ சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. பட்டர்லேயே நல்லா சீரகம் வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆல்ரெடி நான் மூணு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தேங்க, அதை சேர்த்துக்கலாம் குட்டி குட்டியாக. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. பட்டரில் ஆனியன் நல்லா வதங்கணுங்க. கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும். அப்போ பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா சேர்த்துட்டு மறுபடியும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வரும். இப்போ ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டை சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க, தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்க்கலாம். நான் கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த பாவ் பாஜி மசாலாவை சேர்க்க போகிறோம். பாவ் பாஜி மசாலா உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரெசிபி போடுறேன். இல்லைனா நீங்கள் கடையில் கூட வாங்கி சேர்த்துக்கலாம். கடைகளில் பாவ் பாஜி மசாலா விற்குங்க, அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மசாலா எல்லாமே தக்காளி பேஸ்ட்டு வெங்காயத்தில் நல்லா வதங்கணுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி லைட்டாக எண்ணெய் பிரியும். ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருந்த காய்கறியும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா எல்லாம் இந்த காய்கறி மசிச்சதில் சேர்க்கணும். சேர்கிற மாதிரி இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி இலை கொஞ்சம் தாங்க இருந்துச்சு, அதை மட்டும் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்கும். ஃபைனலாக பட்டர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போது கடைகளில் வந்து பாவு பன்னு இந்த மாதிரி விற்குங்க, அதை வாங்கிக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு பண்ணை இந்த மாதிரி எடுத்துகிட்டு நடுவில் இந்த மாதிரி கத்தியை வச்சு கீறிக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க தனியாக. பேன் நல்லா சூடானதும் பட்டர் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பட்டர் சேர்த்துட்டு பட்டர் நல்லா மெல்ட் ஆகுங்க. மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம கீறி வச்சுருந்த பண்ணை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் பட்டர் நல்லா எல்லா இடத்துலையும் அப்ளை ஆகும். இப்படி ஒரு ஒரு பண்ணாக இந்த மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் போட்டு திருப்பணுங்க. நான் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. என்னோடய ஸ்டைலில் பாவ் பஜ்ஜி பன் ரெடி ஆயிருச்சு. இப்போ கொஞ்சமாக ஆனியன் பாவ் பஜ்ஜி மசாலா வச்சு கொஞ்சமாக மேலே லெமனை ஸ்குவீஸ் பண்ணி விட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. என்னோடய ஸ்டைலில் pav bhaji Mumbai famous food ready ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக இந்த ஃபேமஸ் ஃபுட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.